நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அம்மா பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா காமியம்மா பூவிருந்த வள்ளி தேவயானையம்மா.
தயார் நானே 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 நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அம்மா போன முழுதழுகின்ற புவனேஸ்வரே புவனேஸ்வரே, புறமெரிக்கும் புறம் இருக்கும் பரமேஸ்வரே.
தன்னானே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அம்மா உன்னிடத்தில் சொல்லாது வேறு எந்த வேறு எந்த இடத்தில் சொல்லுவது முறையாகுமா?
தன்னானே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அம்மா மண்ணளக்கும் சமயபுரம் மாரியம்மா தாயே மாரியம்மா, இந்த மக்களுடைய குறைகளையே தீர்த்திடம்மா.
நானே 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 நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அம்மா பச்சை நல்ல பட்டுடுத்தி மாரியம்மா காளியம்மா, அம்மா பத்தினியே எங்க முன்னே வாரும் அம்மா.
நானே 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 நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அம்மா மஞ்சள் நல்ல பட்டுடுத்தி மாரியம்மா தாயே காளியம்மா, அம்மா மகராசி எங்க முன்னே வாரும் அம்மா.
ஐயா தன்னானே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அம்மா வேப்பிள்ளை காரியே மாரியம்மா தாயே காளியம்மா, அம்மா விளையாடி எங்க முன்னே வாரும் அம்மா.
ஐயா தன்னானே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அம்மா திரிசூலங்கையிலிருந்து மாரியம்மா தாயே காளியம்மா, அம்மா திருக்கும் அம்மா இந்த முகம் மாறும் அம்மா.
ஐயா தன்னானே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா தாயே மாரியம்மா, அம்மா சங்கரியே எங்க முன்னே வாரும் அம்மா.
ஐயா தன்னானே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அம்மா ஆட்டம் மூடிய மறை மாரியம்மா தாயே காளியம்மா, அங்க தோண நீ இருக்க வேண்டும் அம்மா.
ஐயா தன்னானே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா நானே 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 நன்னா.
அம்மா கூட்டங்களையும் மறை மாரியம்மா காளியம்மா கூடத்துணை இருக்க வேண்டும் அம்மா.
நானே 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 நன்னா, நானே நானே நன்னா, தனம் தானே நானே நானே நன்னா.
அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா.
நானே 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 நன்னா, நானே நானே நன்னா, தனம் தானே நானே நானே நன்னா.
செய்தார் தானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா.
நானே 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 நன்னா, தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா.
கருப்பன் வரான் கருப்பன் வரான் கருப்பசாமி, அந்த கார்மேகம் போல வரான் கருப்பசாமி.
நானே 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 நன்னா, தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா.
நல்ல நல்ல குதிரையிலே கருப்பசாமி விளையாடி வரானையா கருப்பசாமி.
நானே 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 நன்னா, தானே நானே நன்னே நானே நன்னா.
நல்ல குதிரையிலே கருப்பசாமி சதிராடி வரானையா கருப்பசாமி.
நானே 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 நன்னா, நானே நானே நன்னா.
தாண்டி தாண்டி வராரையா செங்கோட்டை சுடல வரான், எல்லாம் விட்டு வராரையா இந்த வேலை. ஏறிக்கிட்டான் குதிரையிலே கருப்பசாமி, எடுத்தடிச்சாம்பு கருப்பசாமி.
நானே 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 நன்னா, தனம் தானே நானே நன்னே நானே நன்னா.
அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்கோ கால சோமனே.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசோமினே. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
மலையா மலையாடந்து மலையாளோ தேசம், மலையா மலையாடந்து மலையாளோ தேசம் விட்டு தமிழ்நாட்டு எல்லாயில தாண்டி தாண்டி வரானையா.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அடிவா வாடி பாலக மாமதுர கல்லாலக, அடிவா வாடி பாலக மாமதுர கல்லாலக சிலையாகி எதன் சிரிப்பாகிறானே.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
பார்த்தா பாக்கியம் மறக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா உள்ளாருக்கேது.
பார்த்தா பாயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா புல்லா இருக்குது.
பால பாலகேது கருப்பசாமி ஆத்தோரம் தான் தாளுகேது.
பார்த்தா பாயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா புல்லா இருக்குது.
கொடுவா பால பாலகேது கருப்பசாமி குருதிர தந்த தாளுகேது.
பார்த்தா பாயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா புல்லா இருக்குது.
பத்தா பால பாலகேது கருப்பசாமி பார்த்தவங்க கிடுகிடுகேது.
பார்த்தா பாயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா புல்லா இருக்குது.
வராரையா வராரே கருப்பசாமி வராரே.
வராரையா வராரே கருப்பசாமி வராரே.
வானத்துக்கு பூமிக்கு தான் வடிவம் காட்டி வராரே.
வானத்துக்கும் பூமிக்கும் தான் வழி காட்டி வராரே.
சின்ன கருப்பும் பெரிய கருப்பும் சேர்ந்துதானே வராரே.
சின்ன கருப்பா பெரிய கருப்பா சேர்ந்து தானே வராரே.
சபக சபக வெத்தலை போட்டு சிரிச்சுக்கிட்டே வராரே.
சபக சபக வெத்தலை போட்டு சிரிச்சுக்கிட்டே வராரே.
நாட்டுல உள்ள மக்களை எல்லாம் பார்த்து போக வராரே.
நாட்டுல உள்ள மக்களை எல்லாம் பார்த்து போக வராரே.
நல்லவன் கெட்டவன் செயலை பார்த்து பலன் கொடுக்க போறாரு.
நல்லவன் கெட்டவன் பார்த்து வரம் கொடுக்க போறாரே.
ஏறிக்கிட்டான் குதிரையிலே எடுத்தடிச்சான் பொன் சபக்க.
ஏறிக்கிட்டான் குதிரையிலே எடுத்தடிச்சான் பொன் சவக்க.
ஏறிக்கிட்டான் குதிரையிலே எடுத்தடிச்சான் பொன் சவக்க.
ஏறிக்கிட்டான் குதிரையிலே எடுத்தடிச்சான் பொன் சவக்க.
சாட்டிக்கிட்டான் குதிரையிலே சாச்சடிச்சான் பொன் சவக்க.
சாட்டிக்கிட்டான் குதிரையிலே சாச்சடிச்சான் பொன் சவக்க.
பொன் சவக்க கையில் எடுத்து புறப்பட்டாரா இந்த வேலை.
கையில் எடுத்து புறப்பட்டாரா வீதியிலே.
அங்கே ஏடி முழங்குது கருப்புசாமி தங்க கால சொமினேது. அங்கே ஏடி முழங்குது கருப்புசாமி தங்க கால சொமினேது. அங்கே ஏடி முழங்குது கருப்புசாமி தங்க கால சொமினேது.
லைன் முடிச்சுக்கலாம். எல்லாரும் லைனுக்கு வாங்க. என்னங்க லைன் எல்லாம் உள்ள வாங்க.
ஹலோ. வெள்ள நல்ல குதிரையிலே, வெள்ள நல்ல குதிரையிலே, இங்கடா
அப்படியே பாருங்க கீழே, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
தங்கப்பே விளையாடி வருவான் என்று வெள்ள நல்ல குதிரையிலே உங்கப்பே விளையாடி வருவார். நாங்க விதம் விதமாய் சீறி வச்சோம். உங்கப்பன் கருப்பணம் அவன் கோழி மட்டு கரும்பேற்ற வரும்போது அக்கினியை கையிலேந்தி அதிவகிரு தீபத்தி நாடி திரும்புவாரா. வெள்ள நல்ல குதிரையில கருப்பேன் குதிரையில கருப்பேன் குதிரையில விளையாடியே விளையாடி திரும்புவானா கருப்பேன் திரும்புவானா கருப்பேன் திரும்புவானா.
கருப்பா.
கருப்பா. கருத்தானெல்லாம் முடியாதக கருப்பேன் முடியாதக கருப்பேன் முடியாதக அவன் கோழி பட்டே சத்தமா கண்ணாழக கருப்பேன் கண்ணாழக கருப்பேன் கண்ணாழக.
விலங்கு மணி விலங்கு கருப்பா மணி விலங்கு மணி விலங்கு மாட்டாதோ கருப்பா மாட்டாதோ இடவிலங்கு கருப்ப இடவிலங்கு கருப்ப இடவிலங்கு
சங்கிலிய கருப்பா சங்கிலிய கருப்பா சங்கிலிய
எவ்வளவு நேரம் இந்த கலைக்குழுவுக்காக வந்து ஒரு ஒத்துழைப்பை அனுப்பித்த அத்துணை நல் பிஞ்சு பாதங்களுக்கும் நன்றியை உரித்தாக்கிக் கொண்டு காவல்துறையோட அனுமதி இது மேல் முடிந்துவிட்டது என்கிற காரணத்தினால் இந்த நிகழ்வை உங்களிடமிருந்து இத்தோடு நிறுத்திக் கொள்கின்றோம். நன்றி. இந்த பாதம் பணிந்த அத்தனை பிஞ்சு நெஞ்சங்களுக்கும் எங்களது ஸ்ரீ மங்கை அறக்கட்டளை கலைக்குழுவின் சார்பாக ஒரு நன்றியை உரித்தாக்கி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி சாமி, நன்றி நன்றி, ரொம்ப சிறப்பு.
லைனுக்கு வந்து லைன் லைன் எந்திரி எந்திரி.
ஏனுங்க லைன்
கருப்ப வாரா வாரான்னு ஓடோடி வந்துட்டார் ஐயா கருப்ப.
line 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 line
லைனுக்கு வந்து நில்லுங்க.
வாங்க, லைன் வாங்க. ஏனுங்க லைன். உங்களை வந்து அறக்கட்டளை சார்பு காரண பொருளே போற்றி, கடாட்சம் தந்தருள்வாய் போற்றி,
காரண பொருளே போற்றி, கடாட்சம் தந்தருள்வாய் போற்றி, பாரினில் சிறக்கும் தெய்வம் பழனியின் கிரியோன் போற்றி, ஆடினோர்க்கும் வாழே, பாடினோர்க்கும் வாழே, பார்த்தோர்க்கும் வாழே, கேட்டோர்க்கும் வாழே.
பாரினில் சிறக்கும் தெய்வம் பழனியின் கிரியோன் போற்றி, ஆடினோர்க்கும் வாழே, பாடினோர்க்கும் வாழே, பார்த்தோர்க்கும் வாழே, கேட்டோர்க்கும் வாழே, அருள்மிகு பாலதண்டபாணிக்கு.
ஏன் சாமி? காவல் சாமி பொறு சாமி, நான் உன்ற உத்தரவுக்கு மீறின ஒரு உத்தரவு நான் கேட்கிறேன்.
சாமி டைம் ஆயிடுச்சு, போலீஸ் வந்துட்டாங்க. எனக்கு ஒரே நிமிஷம், காவல்துறை அதிகாரிகள் வந்துட்டாங்க.
நேர சூழ்நிலை சரியில்லை, ஏதோ சாமி.
தாயே நாகசத்தியம்மா தாயே, காஞ்சி ஸ்ரீ ஆதித்யவர்தனே, ராமாயம்மா தாயே, நாட்டாயன் சாமியே, நாச்சிமுத்து சாமியே, பைரவரே, சிவலிங்கமே, ஸ்ரீதேவி பூதாவி, வெங்கட்ராமணா, கோவிந்தா.
ஏன் ஒரு நிமிஷம் முடியவில்லை. உட்காரு, கீழே உட்காரு. ஏனுங்க அனைவரும் கீழே அமருமாறு
எப்படி ஆயத்தப்படுகிறோம்
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா
தங்க? எப்படி லைன்ல நிக்கிறீங்களோ அதே மாதிரி உட்காருங்க தம்பி.
வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு.
அரோகரா.
தங்க அப்படியே உட்காருங்க.
சந்தோஷம் சந்தோஷம்.
ஏங்க ஒரே நிமிஷம் அப்படியே உட்காருங்க, ஒரே நிமிஷம் அப்படியே உட்காருங்க, ஒரே நிமிஷம் அப்படியே உட்காருங்க எல்லாரும்.
குழந்தைகள் அப்படியே லைன்ல உட்காரு.
ஏய் சாமியா, ஏப்பா அறுவல் அறுவல் பார்த்து பார்த்து ஏப்பா பார்த்து தம்பி அறுவல் வாங்க.
ஒரே நான் போடுறேன்.
ஏங்க தேங்காய் சுத்திரம் எடுத்துட்டு வாங்க. ஒரே நிமிஷம். ஏனுங்க கலைக்குழு சார்ந்தவங்க அனைவரும் உள்ள வாங்க, மேட்டுக்குள்ள வாங்க.
நடக்குமா சொல்லுவாங்க.
எதைய தேங்காய் சுத்துதுங்க.
இத்தனை நாள் உன்னை அழைச்சனல்ல அழைச்சனல்ல கூடு திண்ணீர் எடுத்து கொடு. சரியா நடக்கலைன்னா எந்த மாட்டி தலை விரிச்சானாலும் நான் கேட்பேன்.
ஆமா ஏனுங்க மச்சான் வாங்க, இங்க வாங்க.
சொல்லுவாங்களா? நான் நினைச்சது நடக்கல, எந்த இடத்துல தலை விரிச்சானாலும் கேட்பேன். அடுத்த வருஷம் வரைக்கும் உனக்கு கண்ணார வரைக்கும் டைம். நான் வேண்டி கையெடுத்துக்கிறேன்.
நமது ஸ்ரீ மங்கை அறக்கட்டளை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நமது நிகழ்ச்சியை சிறப்பித்த ஸ்ரீ மகாமாரியம்மன் கலைக்குழுவை சேர்ந்த ஆறுசாமி அவர்களுக்கு ஆறுசாமி மாமா அவர்களுக்கு ஈரோடு தங்கவேல் மாமா அவர்கள் பொன்னாடை ஓட்டி சிறப்பு செய்வார்கள். சதீஷ் பிரதர் துண்டு கொடுங்க. நமது ஸ்ரீ மங்கை அறக்கட்டளை நிகழ்ச்சியை சிறப்பிக்க வருகை தந்த பவளக்குடி ஆசிரியர் எனது ஆரோக்கியர் அண்ணன் விஸ்வநாதன் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை ஓட்டி சிறப்பு செய்யப்படுகிறது. நல்லவான் நகரை சேர்ந்த கோபாலன் அவர்கள் பொன்னாடை ஓட்டி சிறப்பு செய்வார்கள். அடுத்தபடியாக மகாமாரியம்மன் கலைக்குழுவை சேர்ந்த மோகன் அவர்களுக்கு பொன்னாடை ஓட்டி சிறப்பு செய்யப்படுகிறது. அவர்களுக்கு கார்த்தி அவர்கள் பொன்னாடை போட்டி சிறப்பு செய்வார்கள். அடுத்தபடியாக பவளக்குடியின் இணையாசிரியர் திரு மகேஷ் மச்சான் அவர்களுக்கு பொன்னாடை ஓட்டி சிறப்பு செய்யப்படுகிறது.
மகேஷ் மச்சி. நல்லமர் நகர் விஸ்வநாத மாமன் அவர்கள் பொன்னாடை போட்டி சிறப்பு செய்வார்கள். அழகுவள்ளி கும்மி ஆசிரியர் திரு செல்வகுமார் மச்சான் அவர்களுக்கு ரகுபதி மாமன் அவர்கள் பொன்னாடை போட்டி சிறப்பு செய்வார்கள். செல்வகுமார் மச்சான். அடுத்தபடியாக தமிழர் பாரம்பரியம் மன்றம் ஆசிரியர் திரு சிவராஜ் மச்சான் அவர்களுக்கு நமது கலைக்குழுவை சார்ந்த கணக்கு மாமன் அவர்கள் பொன்னாடை போட்டி சிறப்பு செய்வார்கள். அடுத்தபடியாக பவளக்கொடியின் நிர்வாக ஆசிரியர் திரு ரமேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு சிறப்பு செய்கிறது. அவர்களுக்கு தங்கவேல் அவர்கள் பொன்னாடை போட்டு சிறப்பு செய்வார்கள்.